அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித வாழ்க்கையிலே மனிதன் சந்திக்கின்ற எல்லா காரியங்களிலும் ஒழுக்கத்தை கற்றுத்தந்தார்கள். தலைவாருவதிலிருந்து காலணி அணிகின்ற வரையிலும், காலையிலிருந்து இரவு தூங்குகின்ற வரையிலும் மனிதன் சந்திக்கின்ற எல்லா காரியங்களிலும் ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிறார்கள். அந்த வரிசையிலே ஒரு சபையில் நாம் அமர்ந்திருந்தால் அந்த சபையில் நாம் பேண வேண்டிய ஒழுக்கம் என்ன? அந்த சபையில் பேசப்பட்ட விஷயங்களை வெளியிலே சொல்லலாமா, சொல்வது கூடாதா? இது போன்ற சபை ஒழுக்கங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அல் மஜாலிசு அமானத்துன், சபைகளிலே பேசப்படுகின்ற பேச்சுக்கள் எல்லாம் அது அமானிதம், அதை வெளியே சொல்வது கூடாது. சொல்ல வேண்டிய விஷயங்களைத்தான் வெளியே சொல்ல வேண்டுமே தவிர சொல்லக்கூடாது என்று முடிவெடுத்து விட்டால் அந்த காரியங்களை வெளியே சொல்வது கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிறார்கள். அபூதாவுதுல வரக்கூடிய ஒரு செய்தி ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல் மஜாலிசு பில் அமானா, சபைகளில் பேசப்படுகின்ற பேச்சுக்கள் எல்லாம் அமானிதம். அமானிதம் என்றால் அதை வெளிப்படுத்துவது கூடாது. ஆனால் இல்லா சலாசத்த மஜாலிச, மூன்று சபைகளை தவிர. அப்ப அந்த மூன்று சபைகளில் பேசப்படுகின்ற பேச்சுக்களை பாதுகாக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அதை வெளிப்படுத்தி விட வேண்டும். என்ன மூன்று சபைகள்? சஃப்கு தமின் ஹராமின், ஒரு சபையில ஒரு 4 பேர் ஒன்று சேர்ந்து ஒருவனை கொலை செய்ய வேண்டும் என்று முடிவெடுக்கிறார்கள். இப்ப அந்த சபையில் அமர்ந்திருக்கின்ற ஒருவர் அவர் என்ன செய்ய வேண்டும்? இதை பாதுகாப்பது கூடாது.
சபையில் பேசப்பட்ட எந்த நபரை கொலை செய்ய வேண்டும் என்று இவர்கள் திட்டம் தீட்டுகிறார்களோ, சம்பந்தப்பட்ட நபரை சந்தித்து உங்களை கொலை செய்யறதுக்கு திட்டம் போட்டிருக்கிறாங்க அப்படின்ற அந்த ரகசியத்தை வெளிப்படுத்த வேண்டும். அவர் உயிரை பாதுகாப்பதற்கு எல்லா வகையான முயற்சிகளையும் செய்ய வேண்டும். இந்த பேச்சை, இந்த ரகசியத்தை பாதுகாப்பது கூடாது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரெண்டாவது, அவ் ஃபர்ஜுன் ஹராமுன். ஒரு சபையில ஒன்று சேர்ந்து ஒரு பெண்ணை கற்பழிக்க வேண்டும், ஒரு பெண்ணை வலுக்கட்டாயமாக விபச்சாரம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். இப்ப சபையில் அமர்ந்திருப்பவர் சம்பந்தப்பட்ட பெண்ணை அணுகி இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க, உன் கற்பை நீ பாதுகாத்துக் கொள் என்று சொல்வது கடமை. அந்த ரகசியத்தை பாதுகாப்பது கூடாது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். மூன்றாவது, இக்திதாஉ மாலின் பிகைரி ஹக்கின். அநியாயமாக ஒருவருடைய பொருளை கொள்ளை அடிப்பதற்கு முடிவெடுக்கிறார்கள். சம்பந்தப்பட்ட நபரை அணுகி இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்திருக்கிறாங்க, உங்கள் பொருளாதாரத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வது கடமை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே சொல்கிறார்கள். இந்த மூன்றை மட்டும்தான் பாதுகாப்பது கூடாது. இந்த மூன்று செய்திகளையும் வெளிப்படுத்தி விட வேண்டும். இது அல்லாம ஒரு 4 பேர் ஒன்று சேர்ந்து இந்த ஆள் தொழுகாம இருக்கிறாரு, ஹஜ்ஜு செய்யாம இருக்கிறாரு, ஜக்காத்தை கொடுக்காம இருக்கிறாரு, நல்லறங்கள் செய்யாம இருக்கிறாரு, அவருக்கு போய் நம்ம தாவா செய்யணும், அழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணா, இந்த சபையில இருந்த ஒரு ஆள் இந்த மாதிரி உங்களை தொழுகை கூட்டுறதுக்காண்டி ஒரு 4 பேர் வரப்போறாங்க, நீங்க வீட்டை விட்டு ஓடி போயிருங்க, உங்களை ஜக்காத்தை வசூல் செய்வதற்காக ஒரு கூட்டம் வர தயாராக இருக்கிறது, நீங்கள் ஒளிந்து கொள்ளுங்கள், உங்களை மறைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வது கூடாது. அப்ப நல்ல காரியங்களில் ஒரு ஆலோசனை செய்யப்பட்டால் அதை பாதுகாக்க வேண்டும். ஒருவனை கொலை செய்வதற்காகவோ, ஒரு பெண்ணை விபச்சாரம் செய்வதற்காகவோ, கொள்ளையடிப்பதற்காகவோ இந்த மாதிரி திட்டம் தீட்டப்பட்டால் அதை பாதுகாப்பது கடமை அல்ல, அதை வெளிப்படுத்த வேண்டும், சம்பந்தப்பட்ட நபர்களை பாதுகாக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இதன் அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.